ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் சேபர் பிளகின் யூஸ் பண்ணி நம்ம எப்படி டெக்ஸ்ட்டை எப்படி நம்ம அனிமேஷன் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம லோகோவை எப்படி நம்ம சேபர் பிளகின் யூஸ் பண்ணி அனிமேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ்குள்ளே வந்துருவோம். ஸோ உள்ளே வந்த உடனே வழக்கம் போல் நியூ கம்போசிஷன் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணிடுறோம். கம்போசிஷனோட டூரேஷன் எவ்வளோ கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம 10 செகண்ட் கொடுத்துருவோம். 10 செகண்ட் கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த ப்ராஜெக்ட் விண்டோவில் வந்துட்டு டபுள் கிளிக் பண்ணுவோம். டபுள் கிளிக் பண்ணிவிட்டு நம்மளோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போய்ட்டு நான் இதுக்கு முன்னாடி நான் எலமெண்ட் 3Dக்கு யூஸ் பண்ண அதே லோகோவை நான் செலக்ட் பண்ணிவிட்டு இம்போர்ட் கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இம்போர்ட் பண்ண அந்த லோகோவை டைம் லைன் ஏரியாவில் ட்ராக் பண்ணி விட்டுறேன். கீபோர்டில் ஷார்ட்கட் எஸ் அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ நமக்கு ஸ்கேல் பண்ணுற ஆப்ஷன் வந்துருச்சு. ஸோ அதில் போயிட்டு நம்ம தேவையான அளவு இந்த லோகோவோட சைஸை நம்ம கம்மி பண்ணிப்போம். ஸோ அதுக்கப்புறமா அந்த லோகோ லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெனு ஆப்ஷனில் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த லேயர் ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ட்ரேஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஆட்டோ ட்ரேஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆட்டோ ட்ரேஸுக்கான அந்த விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நம்ம லூமியன்ஸ் அப்படிங்கிறத நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த பர்டிகுலர் லோகோவுக்கு வந்துட்டு லூமியன்ஸ் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ கீழே மறக்காம அப்ளை டு நியூ லேயர் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஸோ இப்போ நமக்கு புதுசாக ஒரு லேயர் வந்துட்டு நமக்கு ஆட்டோ ட்ரேஸாக கிடைச்சிச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த நார்மலாக உள்ள அந்த PNG layer இருக்கு பாருங்க. ஸோ அந்த லேயரை நம்ம டெலீட் பண்ணிடுவோம். ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும் நமக்கு. ஸோ அதே மாதிரி இதோட ஐ ஐக்கான் இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம இதை ஹைட் ஆகிடுவோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் லைன் ஏரியாவில் ரைட் கிளிக் பண்ணுவோம். ரைட் கிளிக் பண்ணிட்டு நியூ அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஆப்ஷனுக்கு போங்க. போயிட்டு சாலிட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுவோம். சாலிடோட நேம் நம்ம என்னவா கொடுக்க போறோம்னா நம்ம சேபர் பிளகின் யூஸ் பண்ண போறதுனால நம்ம நேம் சேபர் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிப்போம். ஓகே அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம சேபர் பிளகினை நம்ம லேயர் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ கோ பைலட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக நம்ம சேபர் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிடலாம். சூஸ் பண்ண உடனே நமக்கு தேவையான அந்த சேபர் பிளகின் வந்துட்டு எனபிள் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா கஸ்டம் கோர் அப்படின்னு இருக்கு பாருங்க அந்த எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனில். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு கோர் டைப் அப்படிங்கிற இடத்துக்கு நேராக சேபர் அப்படிங்கிறது செலக்ட் ஆயிருக்கு டிஃபால்ட்டாக. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு மறக்காம லேயர் மாஸ்க் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிருங்க. சூஸ் பண்ணிட்டு இந்த கஸ்டம் கோர் அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டு கீழே வந்துருங்க. வந்துட்டு நமக்கு ஆட்டோ ட்ரேஸ் பண்ண அந்த லேயர் இருக்கு பாருங்க, அந்த PNG layer. So அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே உள்ள அந்த ஏரோவை கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு மாஸ்க் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெனு ஆப்ஷனில் எடிட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த எடிட் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு நேராக வந்துருங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காப்பி அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த காப்பி அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஸோ காப்பி அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஸோ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிப்போம். க்ளோஸ் பண்ணிட்டு சேபர் அப்படின்னு இருக்கு பாருங்க. அந்த சேபர்ல அப்படிங்கிற லேயரை செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த மெனு ஆப்ஷனில் எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போகலாம். போயிட்டு இந்த வாட்டி பேஸ்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஒன்ஸ் அந்த பேஸ்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே நமக்கு தேவையான அந்த லோகோவோட சேபர் பிளகின் வந்துட்டு மெர்ஜ் ஆயிடுச்சு. ஸோ ஆனால் வந்துட்டு நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்கள் தேவையான கலர் சூஸ் பண்ணிடுங்க. நான் வந்துட்டு ரெட் கலரை சூஸ் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கப்புறமா நம்ம இந்த க்ளோ இன்டென்சிட்டி அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த வேல்யூ நம்ம செலக்ட் பண்ணிட்டு ஒரு 10 கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருவோம். ஸோ அதுக்கு கீழே வந்தோம் அப்படின்னா க்ளோ பயாஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஒரு 0.35 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதே மாதிரி கீழே வந்துட்டு கோர் சைஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த வேல்யூ எடிட் பண்ணிட்டு நம்ம ஒரு 2 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அதிகப்படியாக இருந்த எக்ஸ்ட்ராவாக இருந்த அந்த ஹைலைட் வந்துட்டு நமக்கு கம்மியாயிடுச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு அந்த க்ளோ வந்துட்டு நமக்கு கிடைச்சிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனில் கஸ்டமைஸ் ஸ்கோர் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிடலாம். எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு கீழே வந்துருங்க. கீழே வந்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்டார்ட் ஆப்செட்னு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு நேராக உள்ள அந்த ஸ்டாப் வாட்ச் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம அனிமேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த வேல்யூ இருக்கு பாருங்க. ஸோ இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே டியூரேஷன் ஏரியாவில் நம்ம செலெக்ஷனை மறக்காம 0 செகண்ட்ஸில் வச்சிருங்க. 0 செகண்ட்ஸில் வச்சுட்டு ஸ்டார்ட் ஆப்செட் அப்படிங்கிறத எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா 100 அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். ஸோ அதே மாதிரி செலெக்ஷனை மூவ் பண்ணிட்டு கரெக்டாக 4வது செகண்ட் இருக்கிற மாதிரி வச்சிடலாம். வச்சுக்கிட்டு இந்த ஸ்டார்ட் ஆப்செட் அப்படிங்கிற அந்த வேல்யூவை நம்ம 0 அப்படிங்கிற வேல்யூ நம்ம கொடுத்துடலாம். ஸோ அதே மாதிரி செலெக்ஷனை மறுபடியும் மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணிட்டு கடைசியில் 10வது செகண்டுக்கு நகர்த்தி வச்சிடலாம். நகர்த்தி வச்சுட்டு ஸ்டார்ட் ஆப்செட் அப்படிங்கிற அந்த வேல்யூவை நம்ம மறுபடியும் எடிட் பண்ணிட்டு 100 அப்படின்னு கொடுத்துடலாம். ஸ்டார்ட் ஆப்செட் அப்படிங்கிற அந்த வேல்யூவை நம்ம இந்த வாட்டி 9வது செகண்டுக்கு கொண்டு வந்துட்டு 0 அப்படிங்கிற அந்த வேல்யூ கொடுத்துட்டு என்டர் கொடுத்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் செலெக்ஷனை ஃபஸ்ட்டு 0 செகண்ட்ஸுக்கு நகர்த்தி பாருங்க. நமக்கு இந்த க்ளோ வந்துட்டு நமக்கு டிசபிளாக இருக்குது, டார்க்காக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் செலெக்ஷனை படிப்படியாக நகர்த்தி 4வது செகண்டுக்கு கொண்டு போகும்போது நமக்கு இந்த சேபர் பிளகினோட அந்த க்ளோ வந்துட்டு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் ஆகுது. 4வது செகண்ட் ரீச் ஆகும்போது கம்ப்ளீட்டாக நமக்கு விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி செலெக்ஷனை நீங்கள் நகர்த்தி 9வது செகண்ட் கொண்டு போகிற வரைக்கும் நமக்கு இந்த க்ளோ வந்துட்டு நமக்கு விசிபிளாக தெரியுது. அதே மாதிரி 9வது செகண்ட்லேருந்து 10வது செகண்டுக்கு போகும்போது நமக்கு இந்த க்ளோ வந்துட்டு படிப்படியாக மறைஞ்சிட்டு கம்ப்ளீட்டாக மறைஞ்சிருது. ஸோ நமக்கு தேவையான அந்த பேசிக் சேபரோட அந்த க்ளோ எஃபெக்ட் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஒரு சில ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அப்படின்னு இருக்கும் பாருங்க, அந்த எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு பக்கத்தில். ஸோ அந்த ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த ப்ராஜெக்ட் விண்டோ ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் போயிட்டு நம்ம ஏற்கனவே இம்போர்ட் பண்ண அந்த லோகோ இருக்கு பாருங்க. அந்த PNG logo லேயரை நம்ம டைம் லைனில் ட்ராக் பண்ணி விட்டுறலாம். ட்ராக் பண்ணி விட்டுட்டு மறக்காமல் அந்த லேயரை சேபர் லேயருக்கு மேலே இருக்கிற மாதிரி, அதாவது இருக்கிற லேயரில் டாப்பில் இருக்கிற மாதிரி நம்ம நகர்த்தி விட்டுருவோம். நகர்த்தி விட்டுட்டு கீபோர்டில் இதோட ஷார்ட்கட் வந்துட்டு நீங்கள் T அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதோட ஒப்பாசிட்டி ஓப்பன் ஆகிடும். ஸோ அதில் போயிட்டு நம்ம மறக்காமல் அந்த ஸ்டாப் வாட்சை கிளிக் பண்ணிவிட்டு அனிமேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். டியூரேஷன் ஏரியாவில் செலெக்ஷனை நீங்கள் 0 செகண்ட்ஸில் வச்சிருங்க. 0 செகண்ட்ஸில் வச்சுட்டு ஒப்பாசிட்டி வந்து நம்ம 0 அப்படிங்கிற வேல்யூ கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி செலெக்ஷனை நகர்த்தி 10வது செகண்டு கொண்டு போயிருங்க. 10வது செகண்ட் கொண்டு போயிட்டு ஒப்பாசிட்டியோட வேல்யூ வந்துட்டு நம்ம 100 அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். செலெக்ஷனை மறுபடியும் நீங்கள் 0 செகண்ட்ஸுக்கு நகர்த்தி பாருங்க. ஒப்பாசிட்டி வந்து 0ன்னு இருக்கணும். அதே மாதிரி 10வது செகண்ட் கொண்டு போகும்போது 100 அப்படின்னு இருக்கணும். இந்த வாட்டி நீங்கள் செலெக்ஷனை 8வது செகண்ட் கொண்டு வந்துருங்க. 8வது செகண்ட் கொண்டு வந்துட்டு ஒப்பாசிட்டி வந்துட்டு நீங்கள் 0 அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ அதே மாதிரி செலெக்ஷனை நீங்கள் ஒரு 7வது செகண்டுக்கு நகர்த்திருங்க. 7வது செகண்டுக்கு நகர்த்தி வச்சுட்டு ஒப்பாசிட்டி வந்து நீங்கள் எவ்வளோ கொடுக்குறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா 0 அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஸோ இப்போ நம்ம செலெக்ஷனை 0 செகண்ட்ஸுக்கு வச்சிங்க அப்படின்னா ஒப்பாசிட்டி வந்துட்டு 0வாக இருக்கணும். அதே மாதிரி 7வது செகண்ட் கொண்டு போகும்போது நமக்கு 0வாக இருக்கணும். 8வது செகண்டுக்கும் 0வாக இருக்கணும். 10வது செகண்ட் வந்துட்டு நமக்கு 100 அப்படின்னு இருக்கணும். ஃபைனலாக நம்ம கீபோர்டில் ஸ்பேஸ் பார் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 0 செகண்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சேபர் பிளகின் வந்துட்டு ரிவீல் ஆகும். ரிவீல் ஆகிட்டு 8வது செகண்ட் டு 10வது செகண்ட் வரும்போது நமக்கு டிசால்வ் ஆயிரும். டிசால்வ் ஆகிட்டு அதுக்கு பதிலாக நார்மல் PNG layer வந்துட்டு நமக்கு இந்த 8வது டு 10வது செகண்ட் வரும்போது நமக்கு விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வரைக்கும் நம்ம இந்த பண்ண அனிமேஷன் உங்களுக்கு போதுமானது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இதோட நிப்பாட்டிக்கலாம். ஸோ இன்னும் உங்களுக்கு ஒரு சில ஆல்ட்ரேஷன் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே லேயர் ஆப்ஷனில் ரைட் கிளிக் பண்ணுறோம். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு நியூ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிருங்க. போயிட்டு நம்ம மறுபடியும் சாலிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த வாட்டி நம்ம சாலிடோட நேம் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா பார்க்குற மாதிரி ஆப்டிக்கல் ஃபிளேர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீநேம் பண்ணிடலாம். ரீநேம் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ண அந்த சாலிட் லேயர் இருக்கு பாருங்க, செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெனு ஆப்ஷனில் எஃபெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. பண்ணிட்டு வீடியோ கோ பைலட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக போயிருங்க. போயிட்டு நீங்கள் ஆப்டிக்கல் ஃபிளேர் அப்படிங்கிற இந்த பிளகினை சூஸ் பண்ணிருங்க. ஸோ அந்த ஆப்டிக்கல் ஃபிளேர் அப்படிங்கிற அந்த பிளகினை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நம்ம அந்த பிளகினை ஆட் பண்ணிட்டு எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போயிருங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொசிஷன் XY அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கு நேராக உள்ள இந்த டாட் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஆங்கர் பாயிண்ட், ஸோ அதை கிளிக் பண்ணிப்போம். கிளிக் பண்ணிட்டு இங்கே ப்ரிவியூ விண்டோவில் வந்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஆங்கர் பாயிண்ட் இருக்கும். ஸோ அந்த ஆங்கர் பாயிண்ட்டை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணிட்டு அடுத்தது என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கலர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக வந்து நமக்கு டிஃபால்ட்டாக ஒயிட் கலர் இருக்குது. ஸோ அதை சூஸ் பண்ணிடுங்க. சூஸ் பண்ணிட்டு நம்ம லோகோவோட கலர் வந்துட்டு எல்லோ கலர் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா எல்லோ கலரை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நான் எல்லோ கலர் சூஸ் பண்ணுறேன். நம்மளோட கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பிரைட்னஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு நேராக உள்ள அந்த ஸ்டாப் வாட்சை கிளிக் பண்ணிருங்க. ஸோ அதே மாதிரி மேலே பொசிஷன் XYன்னு இருக்கு பாருங்க. ஸோ அதுக்கு நேராக உள்ள அந்த ஸ்டாப் வாட்சையும் நம்ம கிளிக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டர் மோட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக டிஃபால்ட்டாக ஆன் பிளாக் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு 3 ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் நம்ம என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆன் டிரான்ஸ்பரண்ட்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நம்ம அந்த லோகோ லேயரும் நமக்கு விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்ம கடைசி ஆட் பண்ண அந்த ஃபிளேரோட பிளகினும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே பார்க்குற மாதிரி இந்த ஆங்கர் பாயிண்ட் இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஆங்கர் பாயிண்ட்டை கிளிக் பண்ணிட்டு இந்த வார்த்தை கம்மிங் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. ஸோ அதோட அந்த ஸ்டார்ட் பாயிண்ட்ல நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு ஸ்கேல் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த வேல்யூ நம்ம 100 அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை எடிட் பண்ணுங்க. எடிட் பண்ணிட்டு எவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு 45 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த டியூரேஷன் ஏரியாவில் செலெக்ஷனை நீங்கள் 0 செகண்ட்ஸில் நகர்த்தி வச்சிருங்க. 0 செகண்ட்ஸில் நகர்த்தி வச்சுட்டு பிரைட்னஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த வேல்யூ நம்ம எடிட் பண்ணிட்டு 0 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதே மாதிரி செலெக்ஷனை நகர்த்துங்க. நகர்த்திட்டு கரெக்டாக 7வது செகண்ட் கொண்டு வந்துருங்க. 7வது செகண்ட் கொண்டு வந்துட்டு பிரைட்னஸ் அப்படிங்கிற அந்த வேல்யூ நம்ம மறுபடியும் 0 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் இன்னும் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா செலெக்ஷனை 8வது செகண்டுக்கு நகர்த்திருங்க. 8வது செகண்டுக்கு நகர்த்திட்டு மறுபடியும் பிரைட்னஸ் அப்படிங்கிற அந்த வேல்யூ எடிட் பண்ணுங்க. எடிட் பண்ணிட்டு இந்த வாட்டி நம்ம 100 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். ஸோ அதே மாதிரி செலெக்ஷன் நம்ம கடைசியாக 10வது செகண்டுக்கு நகர்த்திட்டு பிரைட்னஸை வந்து நம்ம 100 அப்படின்னு வச்சுப்போம். ஸோ செலெக்ஷன் 0 செகண்ட்ல இருக்கும்போது நமக்கு பிரைட்னஸ் வந்துட்டு 0வாக இருக்கும். 7வது செகண்ட் வரும்போது நமக்கு 0வாக இருக்கும். 8வது செகண்ட் வரும்போது நமக்கு 100ன்னு இருக்கும். கடைசியில் 10வது செகண்ட் போகும்போது நமக்கு 100ன்னு இருக்கும். கடைசியாக நம்ம செலெக்ஷனை 10வது செகண்ட்ல வச்சுட்டு இங்கே பார்க்குற மாதிரி இந்த ஆங்கர் பாயிண்ட் இருக்கு பாருங்க. ஸோ அதை நான் கிளிக் பண்ணுற மாதிரி நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இந்த டெக்ஸ்ட்டோட சென்டரில் வேணும் அப்படின்னா நீங்கள் சென்டரில் வச்சுக்கலாம். இல்லை பாட்டம் சைடு வேணும் அப்படின்னா நீங்கள் டெக்ஸ்ட்டுக்கு பாட்டம் சைடில் இருக்கிற மாதிரி கூட நீங்கள் நகர்த்தி வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து சென்டரில் இருக்கிற மாதிரி நகர்த்தி வச்சுட்டு பொசிஷன் XY அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக நான் கடைசி செகண்டில் வச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய வேல்யூ இருக்குது பாருங்கள், 509 அப்படின்னு. ஸோ அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு 10வது செகண்டில் இருக்கும்போது நம்ம இந்த லெட்டரோட கடைசியில், அதாவது ஜி இருக்குது பாருங்கள். ஸோ அந்த ஜி அப்படிங்கிற அந்த லெட்டர் வரைக்கும் நமக்கு நகர்ற மாதிரி நான் இந்த வேல்யூ நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ லெஃப்ட் சைடு உள்ள வேல்யூ மட்டும் தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு 10வது செகண்ட் இருக்கும்போது நமக்கு ஜி அப்படிங்கிற அந்த லெட்டருக்கு நேராக நமக்கு அந்த வெளிச்சம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் லெஃப்ட் சைடு உள்ள வேல்யூ நகர்த்திடுங்க. அதே மாதிரி செலெக்ஷனை வந்து நீங்கள் 8வது செகண்டுக்கு நகர்த்திடுங்க. 8வது செகண்டுக்கு நகர்த்திட்டு அதே மாதிரி இந்த ஆங்கர் பாயிண்ட் வந்து நம்ம வி அப்படிங்கிற லெட்டருக்கு நேராக நமக்கு சென்டரில் வேணும் அப்படின்னா சென்டரில் வச்சிருங்க. இல்லை பாட்டம் சைடில் வேணும் அப்படின்னா நீங்கள் பாட்டம் சைடில் வச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம செலெக்ஷனை 0 செகண்ட்ஸ்லேருந்து வச்சுட்டு கீபோர்டில் ஸ்பேஸ் பார் பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான அந்த அனிமேஷன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நமக்கு சேபர் பிளகின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் ஆகிட்டு 4வது செகண்டில் கம்ப்ளீட்டாக ரிவீல் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு 8வது செகண்ட் வரைக்கும் நமக்கு சேபர் பிளகின் மறைஞ்சிட்டு இந்த லோகோ வந்துட்டு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடுது. ஃபைனலாக 10வது செகண்ட் போகும்போது நமக்கு கம்ப்ளீட்டாக வெறும் இந்த லோகோ மட்டும் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம கடைசியாக ஆட் பண்ண அந்த ஆப்டிக்கல் ஃபிளேர் அப்படிங்கிற அந்த வெளிச்சம் வந்துட்டு நமக்கு இந்த டெக்ஸ்ட்டில் அழகாக நமக்கு ரிவீல் ஆகுது. ஃபைனலாக நம்ம கிரியேட் பண்ண அந்த வீடியோவை நம்ம அவுட்புட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே பழைய வீடியோக்களில் சொன்ன மாதிரி தான் கம்போசிஷன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கீழே ஆட் டு ரெண்டர் கியூப் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா அந்த அவுட்புட் மாடல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக உள்ள அந்த லாஸ்லெஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஃபார்மட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக ஏவே அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணி நம்ம குயிக் டைம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ணிட்டு இந்த ஃபார்மட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நம்ம H.264 அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். செலக்ட் பண்ணிட்டு இந்த விண்டோ ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிட்டு ஃபைனலாக அவுட்புட் 2 அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக உள்ள அந்த not yet specified அப்படிங்கிறத கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோர் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நம்ம டெஸ்டினேஷன் ஃபோல்டர், அதாவது நம்ம எந்த இடத்துல சேவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை செலக்ட் பண்ணிட்டு ஃபைலோட நேமை வந்து நம்ம சேபர் லோகோ இலுமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிக்கலாம். ரீநேம் பண்ணிட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். ஃபைனலாக நம்ம கீழே ரைட் சைடில் உள்ள அந்த ரெண்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணலாம். ஸோ பார்க்குற மாதிரி இந்த லெஃப்ட் சைடு இருந்து நமக்கு அந்த ப்ளூ கலர் வந்துட்டு ஃபில் ஆகிட்டே வரும். ஒன்ஸ் இந்த ப்ளூ கலர் ஃபில் ஆன பிறகு நமக்கு இந்த வீடியோ வந்துட்டு நமக்கு டெஸ்க்டாப்பில் சேவ் ஆகிடும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணிட்டு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு சேவ் பண்ண அந்த வீடியோ வந்துட்டு நமக்கு அவுட்புட்டாக சேவ் ஆகிடுச்சு. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.